தீவிரவாதியை கடத்திக்கிட்டு போகிற மாதிரி என் பிள்ளைய கடத்திக்கிட்டு போயிருக்காங்க. என் பிள்ளை அப்படி என்ன தப்பு செஞ்சான்? என்ன கேஸுக்காக அவனை பிடிச்சிருக்கீங்க? சொல்லணும்ல, அவன் பொண்டாட்டி பிள்ளைக்கு சொல்லணும்ல, உற்றார் உறவினர்கிட்ட சொல்லணும்ல, பக்கத்தில் உள்ளவங்ககிட்டயாவது சொல்லணும்ல. ஒரு ஜீப் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, அந்த வண்டியில் போலீஸுன்னு கூட இல்லையா? அலேக்கா அவனை பிடிச்சி தூக்கி, ஏன் அவன் கையிலையோட தான் லுங்கியோட தான் அழைச்சிட்டு போவீங்களா? ஒரு உலகம் அறிஞ்ச ஒரு மனுஷன் போய் பேண்ட் சட்டையை போட்டு வாப்பா வாப்பானா வரப்போகிறான். எதிர்ப்பு தெரிவிக்க போகிறது இல்லையே என் தம்பி. சொல்லாமல் கொள்ளாமல் கடத்திக்கிட்டு போய் காவல்துறைக்கு இது அழகா? அறநிலையத்துறை அதிகாரிக்கு இது தேவையா? அறநிலையத்துறை கமிஷனர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? சார், உங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, ஓகேங்களா? நாங்கள் சொல்ற குறைகளை களையணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னாலே நீங்கள் இன்னொரு பத்து வருஷம் சர்வீஸ் பண்ணணும். அறுபது வயசுல ஒருத்தவங்களுக்கு சர்வீஸ் முடியுதுன்னா எழுபது எழுபத்தஞ்சு வயசு வரையும் ஒருத்தன் வேலை பார்க்கணும். அந்த அளவுக்கு நம்ம இந்து அறநிலையத்துறையுடைய சொத்துக்களை ஆக்குப்பேர் பண்ணி மாற்று மதத்தினரோ சின்னதுலேருந்து பெரிய வரைக்கும் அதிகாரிகளோ அரசியல்வாதிகளோ ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய கோயில் சொத்தை. அதை பார்க்க காப்பாற்ற வேண்டியவங்க, காக்க வேண்டிய அதிகாரிகளே இருக்கிற வேலையை விட்டுட்டு அவன் வீட்டு பிரச்சனையை பார்க்காம திருச்சி பிரச்சனையெல்லாம் பார்க்கணும், சமயபுரத்து பிரச்சனையிலே பார்க்கணும். அதை விட்டு பக்கத்து வீடு பழனிக்கு ஏன் மூக்க நுழைகிற? அந்த அதிகாரிக்கு அவ்வளோ என்ன கோபம் என் தம்பி மோகன் மேல. வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. இந்த ஊடகம் மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். மோகன்ஜி கைது, இயக்குனர் மோகன்ஜி கைது, எனது தம்பி இயக்குனர் மோகன்ஜி கைது. இந்த இரண்டு நாளாக ஒரு பரபரப்ப செய்தி, ஒரு சின்ன பெயின், அது எப்படி சொல்கிறதுனே தெரில, ரொம்ப வலி வலி மிகுந்த ஒரு விஷயம். ஒரு நியாயமாக பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதன் தான் என் தம்பி மோகன். உழைப்பால் உயர்ந்தவன். ஆமாம், ரொம்ப உரிமையாக என் கூட பழகுவான். நல்ல பையன், தொலைநோக்கு சிந்தனை அதிகமாக இருக்கும். ஏழை எளியோர் கூட பிறந்தவங்க, குடும்பத்து மேலே, உறவுகள் மேலே அதீத பாசம் கொண்டவன் என் தம்பி மோகன். திடீர்னு பார்த்தீங்கன்னா காவல்துறை, அதாவது திருச்சியை சேர்ந்த அந்த பகுதியை சேர்ந்த காவல்துறை சென்னைக்கு வந்து அந்த காசிமேடு பகுதியில் தான் என் தம்பி இருக்காப்புல, அந்த ஏரியாவில் தான், வட சென்னையில். அந்த ஏரியாவுக்கு போய் வெளியில் ஏதோ பக்கத்தில் கடைக்கு வந்துட்டு குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பி விடணும். ஏன்னா ஒரு ஒரு பெரிய ஃபேமிலி மேலே ஒரு பற்று இருப்பாப்புல. ஷூட்டிங் இல்லைன்னா ஃபேமிலி தான் அவனுக்கு உலகம். குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க, குழந்தைய அந்த பள்ளிக்கூடம் அனுப்பணுன்ற ஒரு பிஸியில் காலையிலேயே அப்படியே இருக்கும்போது காவல்துறை சொல்லாமல் கொள்ளாமல் என்னமோ தீவிரவாதியை கடத்திக்கிட்டு போகிற மாதிரி என் பிள்ளைய கடத்திக்கிட்டு போயிருக்காங்க. என் பிள்ளை அப்படி என்ன தப்பு செஞ்சான்?
சொல்லுங்கள். என் தம்பி என்ன அப்படி என்ன தப்பு செஞ்சான்? கொலை செஞ்சானா? கொள்ளையடிச்சானா? சொல்லுங்கள். எதையாவது யாரையாவது கடத்தினானா? என்ன கேஸுக்காக அவனை பிடிச்சிருக்கீங்க? சொல்லணும்ல. அவன் பொண்டாட்டி பிள்ளைக்கு சொல்லணும்ல, உற்றார் உறவினர்கிட்ட சொல்லணும்ல, பக்கத்தில் உள்ளவங்ககிட்டயாவது சொல்லணும்ல. ஒரு ஜீப் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, அந்த வண்டியில் போலீஸுன்னு கூட இல்லையா? அலேக்கா அவனை பிடிச்சி தூக்கி, ஏன் அவன் கையிலையோட தான் லுங்கியோட தான் அழைச்சிட்டு போவீங்களா? ஒரு உலகம் அறிஞ்ச ஒரு மனுஷன் போய் பேண்ட் சட்டையை போட்டு வாப்பா வாப்பானா வரப்போகிறேன். எதிர்ப்பு தெரிவிக்க போகிறது இல்லையே என் தம்பி, கூப்பிட்டீங்கன்னா வரப்போகிறான். அதை விட்டுட்டு ஒரு தீவிரவாதியை பிடிக்கிற மாதிரி, ஒரு அக்யூஸ்டை பிடிக்கிற மாதிரி இங்கேருந்து சொல்லாமல் கொள்ளாமல் கடத்திக்கிட்டு போய் காவல்துறைக்கு இது அழகா? காவல்துறைக்கு இது அழகா? என்னடா பிரச்சனை அப்படின்னா, திருப்பதியில் லட்டு பிரச்சனை வந்தது, ஓகேங்களா? உடனே பஞ்சாமிர்தத்துலேயும் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது பரவலாக எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறது தானே, சொல்லுங்க, பேசிக்கிட்டு இருக்கிறது தானே. ஊடகத்தில் வந்து ஒரு விஷயத்தை தானே என் தம்பி பேசுறான். சார், அது என்ன ஏதுன்னு ஆராய்ச்சி பண்ணணுமா இல்லையா? ஆய்வு செய்யணுமா இல்லையா அதிகாரிங்க? அதை விட்டுட்டு இந்த பஞ்சாமிர்த பிரச்சனை, பழனி பஞ்சாமிர்தம், நல்லா கேட்டுங்க உலக மக்களே, நல்லா கேளுங்க. இந்த பஞ்சாமிர்த பிரச்சனை, பழனி பஞ்சாமிர்த பிரச்சனை, இதுக்கு யாரோ ஒன்றையான அதிகாரி, அது யாருன்னு தெரில, உலக விஷயம் தெரியுமா தெரியாதான்னு தெரில, சமயபுரத்தை சேர்ந்த அறநிலையத்துறை, சமயபுரம் கோயில் அந்த பகுதியை சேர்ந்த மேலாளராம். இது சமயபுரம் ஏரியாங்கிறது திருச்சி, பழனிங்கிறது திண்டுக்கல். எதுக்கு சம்மந்தமே இல்லாம இந்த ஆளு கூக்குரல் கொடுத்தாருன்னு தெரில. அதாவது இந்த திராவிட மாடல் அரசு இவங்களுக்கு சாதகமான ஆளை வச்சு கேஸ் போட்டுக்கலாம், என்ன வேணா போட்டுக்கலாம், சரியா? இதை கேஸை போட்டு என் தம்பி மேலே சாயந்தரம் கோர்ட்டில் நீதிபதிக்கு முன்னாடி ஆஜர்படுத்துகிறாங்க. நீதிபதி கேட்குறாரு, எத்தனை மணிக்கு கேஸை போட்டீங்க? மூணு மணிக்கு சார். சரி, அப்போ எத்தனை மணிக்கு அரெஸ்ட் பண்ணீங்க? விடிய காலில் சார். ஏன் சம்பந்தமே இல்லாமல் இருக்க. அப்போ எ எவ்வளோ ஒரு ஜோடனையான கேஸ் பாருங்க. இது எதுவுமே நான் சொல்லலை, ஊடகத்தில் வந்த செய்தி. நீதிபதி அவர்கள், மாண்புமிகு நீதிபதி அவர்கள் காவல்துறையை பார்த்து காரி துப்பினாங்க அப்படின்னு ஊடகத்தில் தெல்ல தெளிவாக வந்திருக்கு. ஒரு ஊடகத்தில் இல்லை, எல்லா ஊடகத்திலையும் வந்திருக்கு. காவல்துறைக்கு இது தேவையா? ம் அறநிலையத்துறை அதிகாரிக்கு இது தேவையா? அறநிலையத்துறை கமிஷனர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? சார், உங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, ஓகேங்களா? நாங்கள் சொல்கிற குறைகளை களையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலே நீங்கள் இன்னொரு பத்து வருஷம் சர்வீஸ் பண்ணணும். அறுபது வயசில் ஒருத்தவங்களுக்கு சர்வீஸ் முடியுதுன்னா எழுபது எழுபத்தஞ்சு வயசு வரையும் ஒருத்தன் வேலை பார்க்கணும். அந்த அளவுக்கு நம்ம இந்து அறநிலையத்துறையுடைய சொத்துக்களை ஆக்குப்பேர் பண்ணி மாற்று மதத்தினரோ சின்னதுலேருந்து பெரிய வரைக்கும் அதிகாரிகளோ அரசியல்வாதிகளோ ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய கோயில் சொத்தை. அதை பார்க்க காப்பாற்ற வேண்டியவங்க, காக்க வேண்டிய அதிகாரிகளே இருக்கிற வேலையை விட்டுட்டு அவன் வீட்டு பிரச்சனையை பார்க்காம திருச்சி பிரச்சனையெல்லாம் பார்க்கணும், சமயபுரத்து பிரச்சனையிலே பார்க்கணும். அதை விட்டு பக்கத்து வீடு பழனிக்கு ஏன் மூக்க நுழைகிற? அந்த அதிகாரிக்கு அவ்வளோ என்ன கோபம் என் தம்பி மோகன் மேலே? முதல்ல இதை இந்த அறநிலையத்துறை மினிஸ்டர் நாலேஜுக்கு வந்துதா வரலையா? ஏப்பா சேகர் பாபு, நீ சொல்லிதான் அந்த அறவேக்காடு அதிகாரி தம்பி மோகன் மேலே கேஸ் போட்டாரா? தெளிவுபடுத்துங்க, தெளிவுபடுத்துங்க, முதல்ல அதை தெளிவுபடுத்துங்க. ஓகேங்களா? சம்பந்தமே இல்லாமல் கேஸ் அவர் ஏன் போடணும்? சரி, அப்படியே போட்டிருக்கணும்னாலும் யார் போட்டிருக்கணும்? யார் கேஸ் கொடுத்துருக்கணும்? பழனி தேவஸ்தானத்தை சேர்ந்தவங்க கேஸ் கொடுத்துருக்கணும். ஓகேங்களா? சம்பந்தமே இல்லாமல் ஒரு கேஸை போட்டு திருச்சி போலீஸ் போய் இவனை போய் அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு வந்து விசாரணை பண்ணி பக்கம் பக்கமாக எழுதி வாங்கின்னு கோர்ட்டில் இழுத்துன்னு போய் நிற்க வச்சு ஜட்ஜி காரி துப்பி, தம்பி உன் சொந்த ஜாமீனில் வீட்டுக்கு போப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. தம்பி வீடு வந்து சேரலை, அதுக்குள்ள பழனி தேவஸ்தானத்துலேருந்து ஒரு கேஸ் பதிவு பண்ணுறீங்க. இப்போதான் ரோஷம் பொங்குதா? இது வரைக்கும் பொங்கலையோ? அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு நடக்குதுல்ல. யாரை எதற்காக பழிவாங்க உள்நோக்கத்தோடு இந்த விஷயத்துல இறங்கி இருக்கீங்க? நேத்துக்கு கேஸு திருச்சி பகுதி சமயபுரம் காவல்துறை அந்த ஏரியா. இன்னைக்கு கேஸ் பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோயில் தேவஸ்தானத்தை சார்ந்தவங்க கேஸ் கொடுத்துருக்காங்களாம். என்னையா அது கேட்கவே காமெடியா இல்லை? காவல்துறையுடைய தகுதியை ஏன் இறக்கிக்கிறீங்க? ஒருத்தன் கேஸ் கொடுத்தா ஏன்டா கொடுக்குற, எதுக்கு கொடுக்குற, என்னடா பிரச்சனை, போய் மூக்க இருக்கப்படுறதா, ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க? உலகம் ஃபுல்லா மூன்றாவது கண்ணுன்னு ஒரு சிசிடிவி கேமரா வச்சு நிற்கிறான், கேமரா சுத்தி வச்சுக்கிட்டு இருக்கான். சுத்தி சுத்தி கேமரா இருக்கு, மான மரியாதை போயிடுது. அச்சின் தும்முனாலே பக்கம் பக்கமா மீடியாவில் பேசுறானுங்க. ஒரு காவல்துறை உயர் அதிகாரிகள் நாலேஜுக்கு தெரியாது. எவனோ ஒருத்தன் ஏழாம் தர ஆளு கேஸ் கொடுக்குறாங்கிறதுக்காக தூக்கிட்டு வந்து பிரபலமான ஒரு பிள்ளைய தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் உள்ள வைப்பீங்களா? நான் திரும்பவும் சொல்றேன், காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும், நீங்க பொய் கேஸ் போடுறீங்க, தம்பி நாளைக்கே வெளில வருவான், அடுத்த வாரம் வெளில வருவான், அடுத்த மாசம் வருவான். நீ நான் திரும்ப ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் அதான் சொல்றேன், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் தூக்கி உள்ள போட்டுருவீங்களா? இப்ப இது மோகனை பழி வாங்குறது கிடையாது. ஒட்டுமொத்த இந்து அமைப்பு தலைவர்கள் அத்தனை பேரையுமே எட்டரை கோடி தமிழ்நாட்டில் இருக்க எட்டரை கோடியில பேர்ல எட்டு கோடி பேர் பார்த்தீங்கன்னா ஹிந்துக்கள். அந்த எட்டு கோடி பேரை நீ மிரட்டுறீங்க மறைமுகமா. இந்த திராவிட அரசு அடிமையாய் காவல்துறையை வைத்து கொண்டு ஹிந்துக்களுக்காக குரல் கொடுக்கிற ஒவ்வொருத்தரையும் கருவியா பயன்படுத்தி ஒட்டுமொத்த இந்துக்களையும் உலக இந்துக்களையும் நீங்க மிரட்டுறீங்க. இதுதான் உண்மை. bjp யை நேரடியா மோத முடியல, மறைமுகமா மோதுறீங்க. இதுல வெக்கக்கேடான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கேவலமா இருக்கு. இந்த எச் ராஜா மட்டும்தான் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அப்புறமா வேறு தமிழிசை, அப்புறம் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம வானதி. மீதி யாருமே வாயை திறக்கலையே. ஏன் வாயை திறக்க மாட்டீங்க? ம் திமுக அரசு கைது நடவடிக்கையில் ஈடுபடும், குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யும் அதிகாரிகள் அனைவருக்குமே ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். இந்த அரசியல்வாதி பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்க அறவேக்காடுத்தனமா புகார் கொடுக்குறீங்க, அதை கொடுக்குறேன்னா இவங்க எல்லாம் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு போயிடுவாங்க. அடுத்தது எடப்பாடி பழனிசாமி வந்து உட்காருவார். ஓகேங்களா? உண்மையா அதுதான். இல்ல bjp அண்ணாமலை வந்து உட்காருவார், யாரோ ஒருத்தங்க வந்து உட்காருவாங்க. திமுக கண்டிப்பா வராது அடுத்த வாட்டி. அப்ப வரும்போது இந்த அதிகாரிகளுடைய இந்த விளையாட்டுத்தனம்லாம் இருக்குல்ல, பதிவு செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ எங்களை மாதிரி ஆளுங்களாம் notes the points note the point note பண்ணி வச்சிருப்போம். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் என்ன மாதிரி ஆளுங்களாம் போட்டு வச்சிருப்போம். சமயம் பார்த்து இவன் எல்லாம் ஒன்னா நம்பர் துரோகி, மக்களுடைய துரோகி, முதல்ல இவனை வீட்டுக்கு அனுப்பணும். இந்த திமுக அரசுனால நீங்க காப்பாற்றப்படலாம். அடுத்து வர அதிமுக அரசு வரும்போது, bjp அரசு வரும்போதோ உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? இது நீங்க மிரட்டுறேன்னு நினைச்சீங்கன்னா மிரட்டுறது தான். ஏன் அண்ணன் தம்பியை நீங்க மிரட்டும் போது இந்த ஊடகம் மாதிரியாக உங்களுக்கு எச்சரிக்கையாவே சொல்றேன், இன்னும் ரெண்டு வருஷம் தான் திமுக அரசு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிச்சயமாக எடப்பாடி தான் வருவார். ஏன் எடப்பாடி எடப்பாடின்றனா ஏன் bjp வராதான்னு கேட்குறீங்களா? அதுக்கு இன்னும் நிறைய உழைக்க வேண்டியது இருக்கு. நம்ம ஆளுங்க உழைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா ஒற்றுமை இல்லையே. இந்த ஒற்றுமை இல்லாத காரணத்தினாலதான் அவன் கோழி விளையாடிக்கிட்டு இருக்கான். ஓகேவா? வரட்டும், எடப்பாடி வரட்டுமே, என்னப்பா ஒன்றும் தப்பு கிடையாது, வரட்டும். அவர் ஒரு அஞ்சு வருஷம் ஆளட்டுமே. எடப்பாடி காலத்துல கூட இவ்வளோ இந்துக்களுக்கு ஒரு சித்திரவதையான ஒரு விஷயம் கிடையாது. சொல்லு, தவறு. டிஜிபி அவர்களுக்கு நான் உங்களை உங்களுடைய காக்கி சட்டைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. தயவு செஞ்சு சொல்றேன், இந்த ஏழாந்தரம் அரசியல்வாதிக பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த அரட்டவுசர் அதிகாரிங்க, இந்த சின்ன சின்ன அதிகாரிங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவனுங்களுக்கெல்லாம் அரசியல்வாதிகளுக்கு விசிறி இருக்கிற பகலுவ, ஓகேங்களா? அவனுங்களுக்கெல்லாம் நீங்க பயந்துக்கிட்டு கொடுக்குற பொய் கேஸுக்கு வரிஞ்சி கட்டிக்கிட்டு திருச்சியில இருந்து ஏங்க ஒரு சம்மன் கொடுத்தா என் தம்பி மோகன் வரப்போறாங்க, என்னப்பா பிரச்சனையா, இத்தனாம் தேதி வாயா அப்படின்னு ஒரு சம்மன் அனுப்புங்க, என் தம்பி வருவான் உங்களை தேடி. அதை விட்டுட்டு தீவிரவாதியை பிடிக்கிற மாதிரி நைட்டோட நைட்டா டிராவல் பண்ணி விடிய விடியா வீட்டு வாசல்ல வாட்ச்மேன் மாதிரி உட்கார்ந்து லபக்குன்னு ஒரு தீவிரவாதியை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி அதை மறைமுகமா யாருக்கும் சொல்லாம கடத்திக்கிட்டு போய் ஒரு எல்லாருக்கும் ஒரு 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 ஏழு எட்டு மணி நேரம் டென்ஷன் ஆக்கி சார் இவ்வளோ கலாட்டா பண்ணியிருக்கீங்களே, அவங்க குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு அதிர்ச்சியில் ஏதாவது ஒன்று ஆயிருந்தா, தம்பி மோகன் நீங்கள் தவறாக நினைக்கக்கூடாது, ஆமாம் பொதுவாக சொல்கிறேன், என் குடும்பத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் நம்ம மேலே ஒரு பாசம் அதிகமாக இருக்கும். ஆமாம், திடீர்னு ஏதாவது ஒன்று ஆச்சியா யார் யா பொறுப்பேற்றுப்பாங்க? இந்த காலத்தில் கொரோனா கரோனா வந்து எல்லாம் பாதி பேருக்கு வயசாகி உடம்பு முடியாம இருக்கான். ஏதோ ஒன்று ஆச்சு இந்த அதிர்ச்சியில் என்ன பண்ணுவீங்க? அந்த கொலைக்கு காவல்துறை தான் முழு பொறுப்பேற்றுக்கணும், அறநிலையத்துறை தான் முழு பொறுப்பேற்றுக்கணும், தமிழக அரசு தான் முழு பொறுப்பேற்றுக்கணும், இன்னைக்கு டிஜிபி தான் முதல் பொறுப்பு முழு பொறுப்பேற்றுக்கணும், கலெக்டர் தான் முழு பொறுப்பேற்றுக்கணும். ஏத்துப்பீங்களா சொல்லுங்க? ஏத்துப்பீங்களா? கையை விரிச்சுட்டு திரும்பி ஆகிட்டு போயிட்டே இருப்பீங்க. தவறியா? தவறு மேல தவறு தயவு செஞ்சு செய்யாதீங்க. நான் திரும்பவும் சொல்றேன், நான் ஃபைட் ஃபார் ரைட்டுங்கிறது ஏன் எங்க ஐயன் டிராபிக் ராமசாமி எங்களை கொம்பு சீவி விட்டு போயிருக்கான். ஊரெல்லாம் பேனரு, எங்க பார்த்தாலும் பேனரு, எங்க பார்த்தாலும் முக்காவாசி பேர் ஹெல்மெட் இல்லாம தான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கான். இந்த இந்த ட்ரை சைக்கிள் எந்த ஒரு லைசன்ஸ் இல்லாம ஊர் ஃபுல்லா டிராவல் ஆகுது. ஓகேங்களா? இந்த ப்ளூ ரெட் லைட்டு எல்லா வண்டியிலையும் என்னமோ சைரன் லைட்டு மாதிரி எல்லா அரசியல்வாதிக வண்டியிலையும் ஒய் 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 ஒய்ன்னு எரிஞ்சுக்கிட்டு போகுது. பிரேக் the ரூல்ன்ற மாதிரி எல்லாம் இதெல்லாம் பிரேக் பண்ணிக்கிட்டு இருக்கான். காவல்துறை கண்ணை மூடிக்கிட்டு இருக்கு, காதை மூடிக்கிட்டு இருக்கு, வாயை பொத்திக்கிட்டு இருக்கு. எவனையும் கேள்வி கேட்கறது கிடையாது. இல்லைன்னு சொல்லுங்க, உங்க கூட வரேன். ஒரு நாளைக்கு ஆயிரம் கேஸ் உங்களுக்கு நான் பக்கத்துல நின்று புடிச்சு கொடுக்குறேன். ரெடியா காவல்துறை? ரெடியா? இவ்வளவு வைலன்ஸ் இருக்கு, சின்ன சின்ன டிராபிக் வைலன்ஸ் தான். இதெல்லாம் மீறவன் எத்தனை பேர் இருக்கான் சொல்லுங்க? அதெல்லாம் கிளியர் பண்ணுங்க. ஓகேங்களா? பஸ்ல பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு பேர் தான் டிராவல் பண்ணணும், இருபத்தஞ்சு பேர் ஸ்டாண்டிங் போகணும். யார் யாருன்னு யூஸ் பண்ணக்கூடாது. தொங்கிக்கிட்டு போறான், யார் யாருன்னு யூஸ் பண்றான். எல்லா கவர்மெண்ட் வண்டியிலும் யூஸ் பண்றான். போலீஸ் ஏன் கேட்க மாட்டேங்குது? முதல்ல சொன்ன மாதிரி ஒவ்வொரு டோல்கேட் வாசலையும் போய் நில்லுங்க. இந்த சைரன் போலீஸ்காரன் யூஸ் பண்ற சைரன் லைட் மாதிரி சகப்பு ப்ளூ சகப்பு ப்ளூ லைட் எரியுது முன்னாடி. போலீஸ் வண்டி ஆகும்னு பார்த்தா எவனோ ஒரு கட்சிக்கார வண்டி போகுது. இதெல்லாம் அரசு சட்ட விதிகளுக்கு, மோட்டார் வாகன சட்ட விதிகளுக்கு எதிரான ஒரு விஷயம். இது ஏன் காவல்துறை பிடிக்க மாட்டேங்குது? ஒரு லாரியில ஆறு மாட்டுக்கு மேல ஏத்திட்டு போக கூடாது. மாடு, பசு, இது விற்கிறியோ விவசாயத்துக்கு பண்றியோ அறுக்க போறியோ என்ன கருமமோ, ஒரு லாரிக்கு ரூல்ஸா சர்டிபிகேட் வாங்கி ஆறு மாட்டுக்கு மேல எடுத்துட்டு போக கூடாது. அதுவும் முறையா டாக்டர் சர்டிபிகேட் வாங்கியிருக்கணும். ஒரு லாரியில வெறும் ஆறு மாடு தான் ஏத்தணும். அறுபது மாடு ஏத்திட்டு போறேன். காவல்துறை காதை பொத்திக்குது, கண்ணை பொத்திக்குது. ஏன் சார் பிடிக்க மாட்டீங்க? கேட்டா பிரச்சனைன்னு வந்தா டிரான்ஸ்ஃபர்.
டிரான்ஸ்ஃபர் பண்ண முடிஞ்சு போச்சா? அங்கே போய் அதே தப்பு தான் அவன் பண்ணுவான். இந்த ஸ்டேஷன்ல பண்ண அதே தப்பு தான் பக்கத்து ஸ்டேஷன்ல போய் பண்ணுவான். செய்ய மாட்டான்னு நினைக்கிறீங்களா? போலீஸ்காரங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, நிறைய வேலை இருக்கு. எல்லண்டோ எல்லண்டோ வேலையை பார்க்கணும், கிரைம் கிரைம் வேலையை பார்க்கணும், சைபர் கிரைம் அவங்க வேலையை பார்க்கணும், டிராபிக் அவங்க வேலையை பார்க்கணும், எல்லாம் நிறைய வேலை இருக்குங்க. நிறைய வேலை இருக்கு. உங்களுக்கு இல்ல வேலையா இல்ல வேலை இல்லைன்னு சொல்லுங்க, நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். எத்தனை கம்ப்ளைண்ட் வேணும் நான் சொல்றேன். அரசாங்க அதிகாரிகளே எத்தனை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், என்கிட்ட ஃபைல் ஃபைலா இருக்கு, ஆதாரபூர்வமா இருக்கு, எடுத்து வெளியிட விடட்டா? ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு அவன் தம்பி உணர்வு ரீதியா ஆதங்கப்பட்டு சொல்றேன், என் தம்பி மோகன், அவனை போய் ஒரு தீவிரவாதி மாதிரி பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. காவல்துறைக்கு இது அழகா. நான் இப்பவும் இவ்வளவு வைலன்ஸ் எதுக்கு சொல்றேன்னா, இதெல்லாம் நீங்க கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த தவறீங்க. மாசம் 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 இந்த பட்டாசு ஆலையில நாட்டு வெடி குண்டு மாதிரி வெடிச்சு நாலு பேர் சாவறான். நீங்க எப்ப பாருங்க, தமிழ்நாட்டுல எங்கன்னா ஒரு மூலையில பட்டாசு வெடிக்குது, மூணு பேர் ரெண்டு பேர் செத்திக்கிட்டு தான் இருக்கிறான். காப்பாத்த துப்பு இல்லைல்ல, லைசன்ஸ் எப்படி கொடுக்குறீங்க? இதெல்லாம் வயலன்ஸா தெரியலையா? தப்பு சார். காக்கி சட்டைக்குன்னு ஒரு பவர் இருக்கு சார். காக்கி சட்டை போட்டீங்கனாலே ஒரு மரியாதை நம்மளையும் தாண்டி வரும். சொல்லுங்க, காக்கி சட்டை போட்டவன் ஒருத்தனை அடிக்கிறான்னு வச்சுங்க, திரும்பி அடிக்க தெரியாது. ஏன்? உனக்கு மரியாதை இல்ல, ஓம் நீ போட்டுக்க பார் காக்கி சட்டை, அதுக்கு மரியாதை. இது ஒரு தேசிய கொடிக்கு என்ன மரியாதையோ அந்த மாதிரி நீ போடுற காக்கி சட்டைக்கு மரியாதை, பயம் கிடையாது. முதல்ல காவல்துறை இதை புரிஞ்சுக்கணும். அப்ப நீங்க எந்த உணர்வோட நீங்க பணி செய்யணும்? எவனோ ஒருத்தன் திருச்சியில ஒரு அதிகாரி, அவன் யாரு, என்ன ஒரு ஒரு கோவில் நிர்வாக மேலாளர்ன்றாங்க, யார் அது, என்ன மதத்தை சேர்ந்தவன் சொல்லுங்க? கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையா? அவன் யாரு முதல்ல? அவருக்கும் பழனிக்கும் என்ன சம்பந்தம்? தவறியா? செய்யாதீங்க. இது மாதிரி நீங்க காவல்துறை நீங்க கேள்வி, எவனோ ஒருத்தன் புகார் கொடுத்துட்டான், யாரோ ஒரு ஆளு எஃப்ஐஆர் போட்டாங்க அப்படிங்கிற ஒரே ஏதோ ஒரு அழுத்தத்தினால எஃப்ஐஆர் போட்டீங்க, அதனால அவனை தூக்கின்னு போய் உள்ள வைக்கணும். பக்கம் பக்கமா பத்திரிகை பேர் வரணும். ஏதோ நான் ஆச்சியா அந்த பாவம் உங்களெல்லாம் சும்மா விடாது. அறுபது வயசுக்கு மேல நீங்க பண்ற கலாட்டாவுக்குள்ள அறுபது வயசுக்கு மேல எந்த போலீஸ்காரனுக்குமே மரியாதை இல்லை. பாதி பேர் செக்யூரிட்டி வேலைக்கு போறான், பாதி பேர் வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருக்கான், பாதி பேர் குடிச்சே தன்னை அழிச்சிக்கிறான். கம்பீரமா தெரிஞ்சவெல்லாம் தான் செஞ்ச தப்ப நினைச்சு நினைச்சு செத்தே போறான்.
அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் போலீஸுக்கு வேலை தான், அந்த கடமையை சிறப்பா செய்றீங்க தமிழ்நாட்டில், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதை உங்கள் மனசாட்சிக்கு விரோதமா செய்யாதீங்க, கேவலமா இருக்கு. நான் காவல்துறையை தான் கடிந்து கொள்வேன். திரும்பவும் சொல்றேன், யாரோ ஒருத்தர் எக்ஸ் என்ன பிரச்சனையா கூட இருக்கட்டுங்க, ஒருத்தன் கேஸ் கொடுக்கும் போது இது சரியான ஆள் மேல கொடுத்துருக்கானா, இவன் யாரு, இவன் பேக்ரவுண்ட் என்ன, இவனுக்கும் இந்த கேஸுக்கும் என்ன சம்பந்தம்? சார் ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல நடந்த ஒரு விஷயம், இவன் சென்னையில இருந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கான், அங்க பழனியில நடக்கிற விஷயம் திருச்சியில இருந்து சம்பந்தமே இல்லாம அவர் ஏன் குரல் கொடுக்கணும்? சரி, அந்த கேஸ் தான் கோர்ட்டுக்கு போய், நான் திரும்ப முதல்ல சொன்னது, கோர்ட்டுக்கு போய் நீதிபதிக்கு முன்னாடி போய் காரி துப்பி ஜாமீன் கொடுத்தாச்சு. போங்கடா அவன் வேலையை பாருங்க போங்கன்னு சொந்த ஜாமீன் கொடுத்தாச்சு. இப்ப திடீர்னு இங்க போய் கொடுத்துருக்கீங்க, பழனியில இருந்து கொடுக்க சொல்லியிருக்கீங்க. நேற்று வரைக்கும் வரிஞ்சு கட்டாதவர் இன்னைக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு திரும்ப ரெண்டாவது ரெண்டு கேஸ் ரெண்டு பிரிவுகள்ல அவர் மேல, தம்பி மேல, மோகன் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்கீங்களா? என் தம்பி இப்ப மனித உரிமை ஆணையத்துக்கு போயிருக்காப்புல. இப்ப அந்த மனித உரிமை ஆணையத்துல இருந்து விசாரணைன்னு வந்தா நல்லா கேட்டுங்க, ஒரு மனித உரிமைத்துறை ஆணையில இருந்து ஒருத்தர் ஒரு ஒரு விசாரணைன்னு வருது. லோக்கல் இன்ஸ்பெக்டர்ல இருந்து எஸ்பில இருந்து தாசில்தார்ல இருந்து கலெக்டர்ல இருந்து அந்த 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 அற வீணா போன அறநிலையத்துறை அந்த மேனேஜர்ல இருந்து இன்னைக்கு வரிஞ்சு கட்டிக்கின்னு கொடுத்த பழனியில தேவஸ்தானத்துல இருந்து கொடுத்த அந்த எக்ஸ் ஒய் இசட்ல இருந்து நம்ம சென்னையில இருக்கிற அறநிலையத்துறை கமிஷனர்ல இருந்து அறநிலையத்துறை அமைச்சர் வரைக்கும் வந்து பதில் சொல்லணும்னு ஆர்டர் போட்டா வந்து பதில் சொல்லணும். சொல்லுங்க, தேவையா? இது எல்லாமே ஒரு பிளாக் மார்க் இல்ல? சொல்லுங்க. இந்த இந்த இடத்துல ஏதோ ஒரு கடமை தவறி நீங்கள் தவறு செய்தது நிரூபமானால் ஆனால் ஆமா ப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னா போலீஸ்காரங்களுக்கு திரும்ப சொல்றேன், நீங்க செய்யற ஒவ்வொரு தவறுகளுக்கும் மனித உரிமை துறையில இருந்தோ மனித உரிமை ஆணையத்துல இருந்தோ நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் மாநில நீதிமன்றத்துல இருந்தோ ஒரு டிஸ்ட்ரிக்ட் நீதி நீதிமன்றத்துல இருந்தோ ஏதோ ஒரு பிளாக் மார்க் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, நீங்க குற்றம் செஞ்சிருக்கீங்க, வழக்கு விசாரணையை தவறான பாதைக்கு கொண்டு போயிருக்கீங்க, தேவையற்றோர் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்கீங்க, நிரூபணம் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு டிரான்ஸ்பர் அதோட முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடையாது, இன்கிரிமெண்ட் கிடையாது, பென்ஷன் கிடையாது. அறுபது வயசுக்கு மேல ரிட்டையர்ட் ஆகி வீட்டுக்கு போவீங்க பாத்தியா, அப்ப பென்ஷனே வராது. நான் சொல்றது சத்தியமான உண்மை. நீ ரிட்டையர் ஆகி வீட்டுக்கு போன அத்தனை பேரையும் கேட்டுப்பாரு. டிஜிபி வாசல்ல வந்து கையை கட்டிக்கிட்டு இருக்கேன், ஐயா நீங்க சொல்லிதான் நான் செஞ்சேன், இவங்க பிளாக் மார்க் போட்டு வச்சிருக்காங்க. கலைஞர் பீரியட்ல பண்ணது, அண்ணா பீரியட்ல பண்ணது, கோர்ட் மூலியமா ஆர்டர் வாங்கிட்டு வாயா, டைரக்ஷன் வாங்கிட்டு வாயா, பார்க்கலாம்.
இந்த சம்பளம் போடுறாங்க பாருங்க, அந்த அந்த டிபார்ட்மெண்ட் போலீஸ் துறைக்கு சம்பளம் போடும் ஒரு டிபார்ட்மெண்ட், அவன் காரி துப்பி அனுப்புவான், பண்ண மாட்டான். கோர்ட்ல இருந்து ஆர்டர் இருக்கு தம்பி, விசாரணை இருக்கு தம்பி, மனித உரிமை துறையில இருந்து நோட்டீஸ் வந்திருக்கு தம்பி, உன் பேர்ல குற்றம் இருக்கு தம்பி, கிளம்பு தம்பின்னுவான். அறுபது வயசுக்கு மேல ரிட்டையர்ட் ஆன பிறகு காரி துப்பி டிபார்ட்மெண்ட் உள்ளே அவனை சேர்க்க மாட்டான். நீ சொல்லிக்க வேண்டியதான் போலீஸ் போலீஸ்ன்னு. தயவு செஞ்சு சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன், உங்க மேல ஒரு மரியாதை இருக்கு, அந்த மரியாதையை தயவு செஞ்சு கெடுத்துக்காதீங்க. உலகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய காவல்துறைன்னு நம்ம சொல்லிக்கிறோம். நான் எல்லார்ட்டையும் சொல்லுவேன், இரண்டாவதுலாம் பொய்யா, உலகத்திலே நம்பர் ஒன் தமிழ்நாடு காவல்துறை தான்மே. ரொம்ப மீசியை முறுக்கிக்கிட்டு அப்படி முறுக்கி விட்டுட்டு சொல்லுவேன் நம்ம ஆளுங்களா. நானும் ஒரு காலத்தில் காக்கி யூனிஃபார்ம் போடணும்னு ஆசைப்பட்டதா இன்னைக்கு கேவலமாக இருக்கு. காக்கி யூனிஃபார்ம் போடணும்னு ஆசைப்பட்ட இதே மனசு இன்னைக்கு அதை பார்க்கும் போதெல்லாம் கேவலமாக இருக்கு. சே, நம்மளுக்கு கிடைக்காதது எவ்வளோ நல்லது போல இருக்கு, இவ்வளோ பாவத்தை வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு செய்யாதீங்க. தவறு என்றால் குற்றம் உங்கள் மனசாட்சிக்கும் உங்கள் அறிவுக்கும் நிரூபணமானால் மட்டுமே ஒரு வழக்கை பதிவு செய்யுங்க. ஒரு ஒருத்தரை விசாரணைக்கு அழைச்சிட்டு போங்க, அவருக்கு முறையா சம்மன் கொடுங்க. அதை விட்டுட்டு எதுவுமே இல்லாம ஒரு தீவிரவாதியை கைது செய்த மாதிரி என் தம்பி மோகனை கைது செஞ்சுட்டு போயிருக்கீங்க. வழியில ஏதோ ஒரு விபத்து என் தம்பிக்கு ஆயிருந்தால், ஏதோ ஒரு விஷயம் ஆயிருந்தா சொல்லுங்க, என்ன பண்ணிருப்பீங்க? கடத்திக்கிட்டு போயிருக்கீங்க சார், ஏதோ ஒன்று ஆயிருக்கு, என்ன பண்ணிருப்பீங்க? தவறு இல்ல. என் தம்பி உயிருக்கு காவல்துறையினாலே உத்தரவாதம் இல்லை என்பதுதான் சத்தியமான உண்மை. ஆகையால தமிழக அரசுக்கும் டிஜிபிக்கும் ஒரு மிகப்பெரிய வேண்டுகோள், இந்த காணொலிங்கிறது உங்களுடைய விழிப்புணர்வுக்காகத்தான், காவல்துறையோட விழிப்புணர்வுக்காக தான். என் தம்பிக்காக போராடி நான் பேசணும்லாம் நினைக்காதீங்க. என் தம்பி எப்படி இருந்தாலும் அவன் சிங்கம் வெளில வந்துடுவான். ஆமா வந்துடுவேன், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீங்க இன்னொரு பத்து கேஸ் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, சரிங்களா? உங்களுக்கு டைம் பாஸ் ஆகல போட்டுக்கிறீங்க. காவல்துறையை ஒரு நேர்மையான காவல்துறையாக நீங்க வழி நடத்துங்க டிஜிபி அவர்களே. இந்த சுண்டகா பசங்க அறவேக்காடு அரசியல்வாதிகளும் சின்ன சின்ன அதிகாரிகளும் ஏதோ ஒரு கேஸ் கொடுக்குறாங்கிறதுக்காக அதை பதிவு செஞ்சு உங்கள் நேரத்தையும் காவல்துறையுடைய நேரத்தை வீணாக்காதீங்க. நாட்டில் நிறைய பிரச்சனை இருக்கு, அதை போய் பாருங்க.